கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் உபாகமம் 33:3. அவர் ஜனங்களை சிநேகிக்கிறார். Deuteronomy 33 verse 3. Lord loves the people. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை நேசித்தார். அதனால்தான் எகிப்திலே அவர்கள் சிறையிருப்பில் இருந்தபோது மோசேயையும் ஆரோனையும் அனுப்பி அவர்களை மீட்டெடுக்க சித்தம் கொண்டார். எகிப்து தேசத்திலே அநேக வாதைகளை எகிப்தியருக்கு அனுப்பி பிறகு அவர்களை வனாந்தரத்திலே வழிநடத்தி வந்தார். மன்னா கிடைத்தது, காடை உணவு கிடைத்தது, தண்ணீர் கிடைத்தது. அற்புதமாய் அதிசயமாய் அவர்களை வழிநடத்தி வந்தார். ஏனெனில் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை நேசித்தார். புதிய ஏற்பாட்டிலே இயேசு பெத்தானியா ஊர் மார்த்தாள், மரியாள், லாசரு என்பவர்களை மிகவும் நேசித்தார். அவர்கள் குடும்பத்தில் இழப்பு ஒன்று ஏற்பட்டது. பாடு வந்தது, துன்பம் வந்தது, துக்கம் வந்தது, கண்ணீர் வந்தது. ஆனால் தேவனை அவர்கள் நேசித்ததால், தேவன் அவர்களை நேசித்ததால் ஏற்ற சமயத்திலே லாசருவை உயிரோடு எழுப்பி கர்த்தர் அவர்களை சாட்சியாக நிறுத்தினார். இன்று உங்களையும் என்னையும் கர்த்தர் நேசிக்கிறார். நம் குடும்பங்களை நேசிக்கிறார். நம் குடும்பத்தின் உறுப்பினர்களை நேசிக்கிறார். அவருக்கு பிரியமான ஜனமாய் நாம் வாழ்வோமாக. ஆமென்.
அன்பின் பரலோக பிதாவே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். பள்ளியில் படிக்கும் மாணவிகளுக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒழுக்கத்துடன் காணப்பட, பரிசுத்தமாய் வாழ, பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் கீழ்ப்படிந்து நடக்க ஒவ்வொரு மாணவிக்கும் நீர் கற்றுக் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். பள்ளி பருவத்திலேயே பாவம் செய்து பெற்றோருக்கும் பிறருக்கும் துரோகம் செய்து தங்களுடைய உடலை கெடுத்து கொள்ளாதபடி பரிசுத்தமாய் பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்தை மாணவிகளுக்கு தர வேண்டுமாய் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். தவறான பாவ பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு இருப்பார்களானால் தேவனாகிய கர்த்தர் நீர் விடுதலை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் உண்மையாய் நடக்க உதவி செய்யும். படிக்க வேண்டிய வயதிலே படிப்பில் மாத்திரம் கவனம் செலுத்த உம்முடைய சமூகத்திலே அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மாணவிகளை தவறான காரியங்களுக்கு உட்படுத்துகிற எல்லா காரியங்களும் அவர்களை விட்டு விலக கிருபை செய்யும். உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.